Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். கடந்த மே 9ஆம் தேதி அன்னைக்கு சர்வதேச நிதி நாணயமான IMF பாகிஸ்தானுக்கு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து கடனா கொடுக்கறதுக்கான அப்ரூவலை வந்து கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலிருந்து இந்த கடன் வந்து பாகிஸ்தானுக்கு செல்லாம இருக்கிறதுக்கு நாங்க மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை வந்து தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா 9ஆம் தேதி அன்னைக்கு வாஷிங்டன்ல நடந்த அந்த IMF கூட்டத்திலையுமே வந்து இந்தியா கடுமையான எதிர்ப்புகளை வந்து முன் வச்சு அதன் பிறகு வந்து வெளிநடப்பும் செஞ்சாங்க. ஆனாலும் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து இந்த 1 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்றது வந்து IMF வந்து அப்ரூவல் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதத்துக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பயன்படுத்துறதை வந்து IMF வந்து அங்கீகரிச்ச மாதிரி தான் வந்து இந்தியா தரப்புல இருந்து ஒரு கடுமையான விமர்சனங்கள் ஒரு பக்கம் வச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்தியாவுக்கு எதிராக கடந்த 30 ஆண்டுகளாகவே வந்து நாங்க தீவிரவாதத்தை வந்து ஒரு ஆயுதமா வந்து பயன்படுத்தியிருந்தோம். அதனாலதான் இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் வந்து பல்வேறு விதமான இழப்புகளை வந்து நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 65,000 கோடி டாலர்கள் வரைக்குமே நாங்கள் இழந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஸ்கை நியூஸ் அளித்த ஒரு பேட்டியில வந்து அவர் தெளிவா சொல்லியிருந்தார். இருப்பினும் வந்து IMF வந்து இந்த மாதிரியான ஒரு கடனை வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்குது. ஆனா இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, IMF வந்து ஏதோ பாகிஸ்தானுக்கு உதவி பண்றதுக்காக இந்த மாதிரியான கடனை கொடுக்கல. பாகிஸ்தானை மேலும் கடனாளி நாடாக இன்னும் நீடிக்கிறதுக்கு IMF போட்ட ஒரு ரூட்டு தான் இந்த கடன் உதவி அப்படின்றது. ஏன்னா கடந்த ஆண்டே வந்து IMF கொடுத்த ஒரு 1 பில்லியன் அமெரிக்க டாலர் கடனுக்கு வந்து ஏகப்பட்ட நிபந்தனைகளை வந்து பாகிஸ்தானுக்கு விதிச்சிருக்காங்க. உண்மையாகவே இந்த கடனானது வந்து பாகிஸ்தானுக்கு வரமா சாபமா? இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
1958ஆம் ஆண்டு முதல் முறையா வந்து பாகிஸ்தான் வந்து சர்வதேச நிதி ஆணையத்துல வந்து சேர்ந்திருக்காங்க. அப்போ சேர்ந்ததுல இருந்து 2024 வரைக்குமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 முறைக்கு மேல வந்து அவங்க வந்து கடனை வாங்கியிருக்காங்க. ஆவரேஜா பார்த்தீங்கன்னா 2லிருந்து 3 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து IMF கிட்ட வந்து இதே மாதிரியான அவங்க கடனை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. பாகிஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா IMF தரப்புல இருந்து 3 விதமான கடன்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் வகை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் பை அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது. இந்த ஸ்டாண்டர்ட் பை அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துல கொடுக்கக்கூடிய ஒரு கடனா இருக்கு. அந்த குறுகிய காலம் அப்படின்றது பாத்தீங்கன்னா 12 மாதங்கள்ல இருந்து 24 மாதங்களுக்குள்ள அந்த பணத்தை வந்து திரும்ப செலுத்தணும் அப்படின்றது தான் அந்த குறுகிய கால கடனினுடைய ஒரு நோக்கமா இருக்கு. இந்த குறுகிய கால கடனுக்கு வந்து கொடுக்கறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா பார்ப்பது என்ன அப்படின்னா, நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடியை வந்து உடனடியாக சமாளிக்கிறதுக்கு வந்து IMF இந்த மாதிரியான கடன்களை வந்து எல்லா நாடுகளுக்குமே கொடுப்பாங்க. குறிப்பா இந்த பொருளாதாரத்துல மிக பின்தங்கிய நாடுகளும் சரி, பொருளாதார நெருக்கடியில இருக்கக்கூடிய ஒரு நாடுகளும் சரி. அதன் பிறகு நம்ம பார்த்தோம்னா வெளிநாட்டு நாணய கையிருப்பு குறைவாக இருக்கு அப்படின்ற பட்சத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு உடனடி கடன்களை வந்து கொடுப்பாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா பணவீக்கம் அதிகரிப்பு இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போதும் சரி, அல்லது நாட்டினுடைய பண மதிப்பு வீழ்ச்சி இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் இந்த கடன் உதவியை வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு கடன்களை பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து கடந்த 2008ஆம் ஆண்டும் 2023ஆம் ஆண்டும் வந்து வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நீட்டிக்கப்பட்ட நிதி வசதி அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட கால உதவி திட்டத்தின் அடிப்படையில வந்து IMF வந்து கொடுப்பாங்க. இது பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து ஒரு 3 ஆண்டுகள் வரைக்கும் வந்து இந்த நிதின்றது பாத்தீங்கன்னா நீட்டிக்கப்படும். இது வந்து பாத்தீங்கன்னா நாட்டினுடைய அடிப்படை பொருளாதார அமைப்பை சீர் செய்யறதுக்காக வழங்கப்படுற ஒரு கடன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, எந்த மாதிரியான நாட்டின் சீரமைப்பு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது வரி வசூல் மேம்படுத்தல், மின்சாரம் எரிபொருள் துறையில் சீர்திருத்தம், ஃப்ரீ ட்ரேட் அதாவது தாராளமாக வந்து வணிகம் செய்யறது, அதன் பிறகு மைய வங்கிக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கிறது. இதுல நம்ம ஒவ்வொன்றா டீகோட் பண்ணி பார்த்தோம்னா வரி வசூல் மேம்பாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஏழை மக்கள் இருப்பாங்க அல்லது நடுத்தர மக்கள் இருப்பாங்க. இந்த மாதிரியான மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வருடத்திற்கே வந்து ஒரு 1 லட்சமோ 2 லட்சமோ தான் சம்பாதிப்பாங்க. நான் இந்தியாவினுடைய அடிப்படையில சொல்றேன், அதே வந்து பாகிஸ்தானுக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரியான நபர்களுக்கு வந்து வரி வசூல் செய்யணும், வரி வசூலிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து ஒரு நிபந்தனை விதிப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மின்சாரம் எரிபொருள் துறையில் சீர்திருத்தம். இந்த சீர்திருத்தத்துக்கான அர்த்தம் என்னன்னா இந்த துறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கோ அல்லது ஏழை மக்களுக்கோ நடுத்தர மக்களுக்கோ வந்து சில சலுகைகள் வந்து எல்லா நாட்டு அரசாங்கமுமே வந்து கொடுப்பாங்க. அதை வந்து கட் பண்றது, அதாவது குறிப்பா சொல்ல போனா சப்சிடி அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுப்பாங்க பாத்தீங்களா, அது இருக்கவே கூடாது அப்படின்றதுதான் இந்த ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபண்ட் ஃபெசிலிட்டிஸினுடைய ஒரு நோக்கமாக இருக்கு. அடுத்தது மைய வங்கிகளுக்கு பார்த்தீங்கன்னா சுதந்திரம் கொடுக்கிறது. குறிப்பா எல்லா கார்பரேட் நிறுவனங்களுக்கும் அவங்க எவ்வளவு கடன் கேட்கறாங்களோ அதை வந்து தாராளமா கொடுக்கறதா இருக்கட்டும், அல்லது ரெப்போ வட்டி விகிதமா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உயர்த்தணும் அப்படின்றது. அப்போ மூன்றாவது தான் மிகவும் ஆபத்தானது ஒண்ணு என்னன்னா ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம், அதாவது கட்டமைப்பு சீர்திருத்த திட்டம். இந்த கட்டமைப்பு சீர்திருத்த திட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த நாட்டினுடைய கட்டமைப்பை மாத்துறது தான் இந்த ஒரு ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராமினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமா இருக்கு. ஒரு கடன் அப்படின்னு நம்ம வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம வட்டி மட்டும்தான் கொடுப்போம். இது தனி மனிதர்களா இருக்கட்டும் அல்லது வந்து ஒரு நிறுவனமா இருக்கட்டும். ஆனால் ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு நாடு வந்து வேற ஒரு IMF போன்ற ஒரு அமைப்புகள் கிட்ட இருந்து கடன் வாங்கும் பொழுது அந்த நாட்டினுடைய கட்டமைப்பா இருக்கட்டும், அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களா இருக்கட்டும், அது வரைக்கும் மாத்திரம் இது வந்து ஒரு நாட்டினுடைய இறையாண்மையே வந்து சீர்குலைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த மாதிரியான ஒரு திட்டத்தை தான் வந்து IMF வந்து இப்போ பாகிஸ்தானுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஸ்ட்ரக்சரல் அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ரோக்ராம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது வந்து 1980ஆம் ஆண்டுல வந்து IMF-உம் வேர்ல்டு பேங்கும் சேர்ந்து உருவாக்கின ஒரு திட்டம். இப்போ இந்த திட்டத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது வளர்ச்சிக்கு தேவையான பொருளாதார சீர்திருத்தங்கள் செய்யும் நோக்கத்துடன் உதவி வழங்கப்படும் அப்படின்றது தான் IMFல சொல்லப்பட்ட விஷயம். சரி, அப்படி என்னடா இவங்க உதவி பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அரசு உரிமை நிறுவனங்களை வந்து தனியார் மயமாக்குறது, அதுதான் வந்து இதோடைய முதல் நோக்கம். ஒன்னா. அடுத்து வந்து வர்த்தகத்துல வந்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்ல வந்து கட்டுப்பாடுகள் இதெல்லாம் இருக்கும் பாத்தீங்களா, அந்த கட்டுப்பாடுகள்லாம் நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவதா பார்க்கும்போது மக்கள் நல உதவிகளை வந்து குறைத்தல். அதே தான் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான் மக்களுடைய நலத்திட்டங்கள்ல செய்யக்கூடிய இந்த சப்சிடிஸ் இது எல்லாத்தையும் எடுக்கிறது தான். அப்போ ஒரு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான விஷயங்களை நடக்கணும்ன்றதை முதற்கொண்டு தீர்மானிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த IMF அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த திட்டத்தின் அடிப்படையில வந்து 1988ஆம் ஆண்டிலிருந்து 2001 வரைக்கும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து உதவிகளை வந்து IMF கிட்ட இருந்து வாங்கியிருக்கு. இதற்கு முன்னாடி IMF கிட்ட இருந்து பாகிஸ்தான் எப்போலாம் கடன் வாங்கினாங்க அப்படின்னு ஒரு பட்டியலை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 24 முறைக்கு மேல வந்து அவங்க வந்து கடன் வாங்கியிருக்காங்க. குறிப்பா 1958ஆம் ஆண்டு தான் வந்து முதல் முறையா பாகிஸ்தான் வந்து IMFல ஜாயின் பண்ணாங்க இல்லையா. அப்பவே பாத்தீங்கன்னா ஒரு 25 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்க கடனா வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு 1965ஆம் ஆண்டு குறிப்பா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த ஒரு போர், அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா 37.5 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு 1968ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து பாகிஸ்தான் வாங்கியிருக்காங்க. அந்த வங்கதேச போர் நடந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் 1972ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா 84 மில்லியன் அமெரிக்க டாலர் வந்து வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு 1973ஆம் ஆண்டுல வந்து 75 மில்லியன் அமெரிக்க டாலரும், 1974, 75, 76 இந்த 4 ஆண்டுகளை பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கடன்களை வாங்குறாங்க. இறுதியாக பார்க்கும் பொழுது 2024ஆம் ஆண்டு வந்து 7 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்க வாங்குறாங்க. ஒட்டு மொத்தத்துல வந்து இந்த IMFல வந்து இது வரைக்கும் கொடுத்த ஃபண்டினுடைய அந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 பில்லியன் அமெரிக்க டாலர். இதற்கு பாகிஸ்தான் கொடுத்த ஒரு விலை என்ன தெரியுமா? கடந்த ஆண்டு வந்து 7 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து கொடுத்திருந்தாங்க IMF வந்து. அதற்கு வந்து அவங்க சொன்ன சில நிபந்தனைகளை பார்த்தோம்னா உண்மையாவே ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கும். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய 1,50,000 அரசு ஊழியர்களை வந்து நீங்க வேலையை விட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிபந்தனையை விதிச்சாங்க. அதையே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் அரசாங்கம் ரொம்பவே வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்க. அதன் பிறகு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 6 மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அமைச்சகம், அதை மொத்தமா வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னா, 2-3 அமைச்சகம் இருக்கும். அந்த எல்லா அமைச்சகமுமே பார்த்தீங்கன்னா ஒன்று ஆக்குற வேலையை பார்த்தாங்க. குறிப்பா வந்து இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா உயர்கல்வித்துறைன்னு ஒன்று இருக்கு, பள்ளிக்கல்வித்துறைன்னு ஒன்று இருக்கு. இப்போ இந்த ரெண்டுத்தையுமே வந்து கல்வித்துறை அப்படின்னு ஒன்று வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி 4-5 மினிஸ்ட்ரிஸ் இருக்கும். அது எல்லாத்தையுமே வந்து ஒருமுகப்படுத்தி ஒரே மினிஸ்ட்ரியா ஆக்கியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுடைய பணத்தை வந்து குறைக்கிறதுக்காக, அதாவது செலவினங்களை வந்து குறைக்கிறதுக்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகளை செஞ்சாங்க. அடுத்து வந்து மானியங்களை வெகுவா குறைச்சாங்க. இது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவுக்கான வரியையும் விதிச்சிருக்காங்க.
யார் யாரெல்லாம் வரி கட்டலையோ அவங்க யாருமே வந்து கார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியான நிபந்தனைகளை வந்து விதிச்சாங்க. கடந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானினுடைய பினான்ஸ் மினிஸ்டரான அவுரங்கசீப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதுதான் வந்து கடைசியா நாங்கள் வாங்குற கடனா இருக்கோம், நாங்கள் வந்து கையறு நிலையில இருக்கோம், எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கான ரிசர்வ் கரன்சியே இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். ஸோ அப்படி ஒரு மோசமான சூழல்ல தான் வந்து IMF வந்து இந்த மாதிரி கடனும் கொடுக்குது, பாகிஸ்தான்ல வந்து இந்த மாதிரியான ஒரு வலையில விழறதுக்கான வேலைகளையும் வந்து ஒரு பக்கம் IMF வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா பாகிஸ்தான் வந்து IMF கிட்ட கடன் வாங்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணமா என்ன அமையுதுன்னா, அவங்க நாட்டினுடைய அந்த ஃபாரின் ரிசர்வ் கரன்சி வந்து மிகவும் குறைவாக இருக்கிறதுனால. அந்த நாட்டினுடைய தற்பொழுதைய ஃபாரின் ரிசர்வ் கரன்சி பார்த்தீங்கன்னா 15 பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. சரி, 15 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்களுக்கு பத்தாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த 3 ஆண்டுகளுடைய டேட்டாஸை நம்ம பார்க்கும்பொழுது பாகிஸ்தானினுடைய அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான வேறுபாடுகள் இருக்கு. குறிப்பா 2022 வந்து பார்த்தீங்கன்னா 39 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதுவே இறக்குமதி பார்த்தீங்கன்னா 84 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வர்த்தக பற்றாக்குறை மட்டுமே பார்த்தீங்கன்னா 44 பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. இதுவே 2023ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா 35.47 பில்லியன் அமெரிக்க டாலரா பாகிஸ்தானினுடைய ஏற்றுமதியா இருந்தது. அதே இறக்குமதி பார்த்தீங்கன்னா சற்று குறைஞ்சு 61 பில்லியன் அமெரிக்க டாலரா ஆச்சு. கிட்டத்தட்ட வர்த்தக பற்றாக்குறை பார்த்தீங்கன்னா 44 பில்லியன்ல இருந்து 25 பில்லியனா குறைஞ்சிருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் வந்து அவங்களுடைய பொருளாதார சீர்திருத்தம் கிடையாது, அவங்க கிட்ட வாங்குறதுக்கு பணம் இல்லாததுனால இந்த அளவுக்கு வந்து வர்த்தக பற்றாக்குறை குறைஞ்சது. அதே வந்து அடுத்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 25 பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக பற்றாக்குறையா இருக்கு. இப்போ பாகிஸ்தானுக்கு பிரச்சனை எங்க வருது அப்படின்னா, சர்வதேச அளவில் நடக்கக்கூடிய அந்த பரிவர்த்தனை அப்படின்றது வந்து அமெரிக்க டாலரா தான் வந்து இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல பாகிஸ்தான் கிட்ட இந்த ஃபாரின் ரிசர்வ் அப்படின்றதே வந்து ஒரு மிகவும் குறைவா இருந்தது அப்படின்னா டாலரை வாங்குறதுக்காகவே வந்து நிறைய பணத்தை அச்சடிக்க வேண்டிய சூழல்ல இருக்கும். அந்த பணத்தை வந்து அச்சடிக்க அச்சடிக்க அவங்களுடைய நாணயத்தின் மதிப்பும் பார்த்தீங்கன்னா மேலும் குறையும். இதனால பொருளாதாரம் வந்து அதல பாதாளத்துக்கு போயிடும். அதனால தான் IMF கிட்ட இருந்து அவங்க இந்த மாதிரியான கடன்களை வாங்குறதுக்கான ஒரு காரணமா இருக்கு. மற்றொரு முக்கியமான காரணம் என்னன்னா, IMF இந்த மாதிரியான கடன்களை கொடுக்கறதன் மூலமாக வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை பெறறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு மக்கள் கிட்ட வந்து இவங்க ஒரு காரணமா வந்து சொல்லுவாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலுமே இந்த கடன்கள் வாங்குறதன் மூலமாக இத்தனை விஷயமுமே பாகிஸ்தானுக்கு வந்து மைனஸா தான் இருக்கு. ஸோ இந்த பணத்தின் மூலமாக வரும் காலங்களில் அவங்க இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதத்துக்கும் அவங்க வந்து பயன்படுத்தலாம். ஆனால் இன்னொரு பக்கம் பார்க்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானுடைய சாமானிய மக்களினுடைய அன்றாட வாழ்க்கை தான் வந்து வரும் காலங்களில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு ஆகும் அப்படின்றது வந்து இந்த தரவுகளின் மூலமாக நமக்கு தெளிவாக தெரியுது. பாகிஸ்தானுக்கு IMF கொடுத்த கடன் குறித்தும் IMF இந்த நிபந்தனைகள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றது கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.